டெய்லி பைபிள் வேர்ல்டு தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நற்செய்தி வாசகம் மனிதரின் உள்ளத்தில் இருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும் மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஏழு முதல் இருபத்தி மூன்று வரை அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள் வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும் கேட்க செவி உள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார் அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த ஓமையை பற்றி கேட்க அவர் அவர்களிடம் நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள் வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார் இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருள்களும் தூயன என்று குறிப்பிட்டார் மேலும் மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும் ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தைமை களவு கொலை விபசாரம் பேராசை தீச்செயல் வஞ்சகம் காமவெறி பொறாமை பழிப்புரை செருக்கு மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பதிவு செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்